வேலைவாய்ப்பு வளர்ச்சி, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வளர்ச்சி கிழிச்ச 14,000 பேர் வேலைக்கு ஆசிரியர் தேர்வுக்கு எழுதிட்டு பணி நியமனத்துக்காக காத்திருக்காங்க. எங்க கொடுத்த? 12,100 பேர் பகுதி நேர ஆசிரியரா வீதியில நிக்கிறாங்க. எங்க கொடுத்த? பலாயிரக்கணக்கில் குப்பை அள்ளுகிற தூய்மை பொறி பணியாளர்கள் வீதியில நின்று போறாங்க. எங்க கொடுத்த? கொரோனா நேரத்துல உயிரை கூட பொருட்படுத்தாம அந்த செவிலியருக்கு அரசு பணி நிரந்தரம் என்று சொன்ன. எங்க கொடுத்த? ஏமா கோயம்பேடுல ஒரு பேருந்து நிலையம் இருக்குல்ல, இருந்து எந்த பேருந்துல வந்த பயணியாவது இங்க நெருக்கடிகள் அதிகம், எங்களுக்கு வசதி இல்லை, இதை விட பெரிய பேருந்து நிலையம் வேண்டும் என்று எவனாவது ஒருவன் வீதியில் இறங்கி போறானா? இல்லை. பிறகு எதற்கு 410 கோடி செலவழிச்சு அந்த கிளாம்பாக்கத்துல போய் கட்டினேன்? அந்த கோயம்பேட்டுல இருந்த பேருந்து நிலையமே போதும், அது தேவை. அங்க பேருந்து நிலையம் கட்டினது தேவை. அது இருக்கும் போதே 410 கோடியை செலவழிச்சு அதிமுக தொடங்குச்சு, அடிக்கல் நாட்டுச்சு, ஐயா ஸ்டாலின் கட்டி முடிச்சு, அவங்க அப்பா பேரை வச்சு அது நூற்றாண்டு விழா அப்படின்னு வச்சு அவர் சிலையை வச்சு மேல பார்த்தா உதயசூரியன் சின்னத்தை போட்டு, யாரு அவன் பரம்பரை சொத்தை வச்சுட்டு கட்டின பேருந்து நிலையம்ல அவங்க சின்னத்தை வச்சு மக்கள் காசுல சின்னத்தை போட்டான். நீ என்னத்தை பார்த்த? புலம்புவ. பொங்கல் வரும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு, நாங்க இங்க இருந்து ஊருக்கு போக முடியல, ராத்திரி எல்லாம் இருக்கும்னு. தேர்தல் வரும்போது 500 ரூபாய் எங்கிட்டு நீட்டு ஓட்டை இங்கிட்டு போட்டு எங்களை ரோட்ல போட்டு போயிருவேன்.